இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பஸ் லேட் ஆகுது பஸ், கொஞ்சம் சீக்கிரம் கேக் கொடுங்களேன். ம் சொல்லு.
மெசேஜ் அனுப்பிச்சனே, பாத்தீங்களா?
ம் பார்த்தேன்.
மறந்துடாம பையனோட Birthday 1 kilo black forest cake மறந்துடாம வாங்கிருங்க.
ஆ சரி சரி பார்த்துக்கலாம். 1 கிலோ பிளாக் ஃபாரஸ்ட் தானே?
ஆமா,
சரி, 1 கிலோ கேக்கா பிளாக் ஃபாரஸ்டா? அண்ணா Birthday பார்ட்டி பலூன் பெருசா ஒரு 10 இருந்தா கொடுங்களேன். ம் இப்போ என்னம்மா?
பலூன் வாங்கிக்கோங்க.
சரி
10 பலூனு, 1 2 எல்லாம் வேணாம், பெருசா 10.
சரி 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 பார்த்துக்கலாம்.
மறந்துடாதீங்க.
ம் ம் அண்ணா 10 பலூன் தானே? பெருசு தானே? இப்போ என்னம்மா?
என்னங்க பிரியாணி, அதோட சேர்த்து சிக்கன் லாலிபாப்பும் மறந்துடாம.
சரி சரி புரியுது.
சரி,
என்னப்பா பிரியாணி மட்டும்தான் இருக்கு, சிக்கன் லாலிபாப்பா காணும். கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம் தலைவா. Birthday பாட்டு வேற பாட சொல்லியிருக்காங்க, அதுவும் தமிழ்ல வேற பாட சொல்லியிருக்காங்க. பேசாம ரிஹர்சல் பண்ணிட்டே போயிடுவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னொரு போன் வருது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு வந்துடுவோம்.
நான் அதுக்காக கால் பண்ணலங்க. பையன் பிறந்த நாளைக்கு தமிழ்ல பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருந்தீங்க. முடிஞ்சா ரிஹர்சல் பண்ணிட்டு வாங்க, மறந்துடாதீங்க.
சரி சரி ம் சரி. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மேடம், ஜாரோஸ்ல இருந்து ஸ்பெஷல் டெலிவரி. சார் அமெரிக்கால இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாரு. Birthday க்கு வந்து பிரியாணி பலூன்லாம் வாங்கி அனுப்பிச்சிருக்காரு. தம்பி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. மேடம், அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் மறந்துடாம போட்டுருங்க. 10 நிமிஷம் வந்துருமா?
கேக்கு?
நேரம் கடை சாத்திருப்பாங்கம்மா.
பிரியாணி?
மாச கடைசிமா.
அட்லீஸ்ட் பலூனுங்க.
நீ கவலையப்படாத, மொன கடையில பரோட்டா இருக்கும், நான் வாங்கிட்டு வந்துடுறேன். பையனை தூங்காம மட்டும் பாத்துக்க. அடுத்த வாரம் சம்பளம் வந்துடும், வந்ததும் கிராண்டா நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேவா செல்லம்?
வாசல் வரை வந்தவர்களை சிரித்த முகத்துடன் வரவேற்று உணவளிப்பது நம் பழக்கம். நம் வாசலுக்கே ஃபுட் டெலிவரி செய்யும் ஃபுட் டெலிவரி சகோதர சகோதரிகளுக்கு இந்த குறும்படம் சமர்ப்பணம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.